நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம ஜெயம் டிவி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜெயங்கொண்டத்தில் போலீசார் வாகன தணிக்கையில் உரிய ஆவணமின்றி இருசக்கர வாகனத்தில் வந்த வாலிபரின் வாகனத்தை பறிமுதல் செய்ததால் போலீசாரை கண்டித்து நான்கு ரோட்டில் உடலில் பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு தீக்குளிக்க முயற்சித்த வாலிபரால் பரபரப்பு ஏற்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சின்னவளையம் பைபாஸ் பாலத்தின் கீழ் பகுதியில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த வாலிபர் ஒருவரிடம் வாகனத்தை பிடித்து ஆவணங்களை கேட்டுள்ளனர். அப்போது அந்த வாலிபர் அவரிடம் எந்த ஆவணங்களும் இல்லை என தெரிவித்துள்ளார். இதையடுத்து இருசக்கர வாகனத்தை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அந்த வாலிபர் ஜெயங்கொண்டம் நான்கு ரோடு பகுதிக்கு வந்து பெட்ரோல் எடுத்து உடலில் ஊற்றிக்கொண்டு தீ திடீரென தீக்குளிக்க முயற்சித்தார். அப்போது அருகில் இருந்த குமார் என்பவர் ஓடி வந்து கையில் வைத்திருந்த பெட்ரோல் can மற்றும் தீப்பெட்டியை பிடுங்கியுள்ளார். இதையடுத்து போலீசார் அவரை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரித்து வருகின்றனர். விசாரணையில் அவர் பூவானிப்பட்டு கிராமம் சிறுவிடை தெருவைச் சேர்ந்த கொளஞ்சி மகன் மணிகண்டன் என்பதும் அவர் குடிபோதையில் இருந்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் ஜெயங்கொண்டம் நான்கு ரோட்டு பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வண்டியை கேஸ் போட்டு அது போட்டு பூரா போட்டு வச்சுக்கிட்டு கேட்டா எல்லாம் இது பண்றாங்க.
பெட்ரோல் பெட்ரோல் ஊற்றிக்கிறேன். வண்டியில் ஊற்றுங்க, பெட்ரோல் இல்லாமல் இருக்கேன் வண்டி.
அப்படியே வைண்ணா, ஓரமாக வைண்ணா. அப்படியே வேணா எடுத்து ஊற்றிக்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் இதெல்லாம் போடுங்கண்ணா. இதெல்லாம் போடாத. சும்மா காசு வந்து பாஞ்சாயிரம் கேட்கறாங்கண்ணா. பாஞ்சாயிரம் கேட்கறாங்கண்ணா.
போலீஸ்.
எவ்வளோ தாலி அடிக்குது?
சரி, ஓரம்.
ஒரு ரூபாய்க்கு போச்சு இல்லை. அன்னன்னைக்கு வேலை.